இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா எதை யாருக்கு நிரந்தரமாக கொடுப்பதாக இருந்தாலும் அது நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா யாருக்கு எதை நிரந்தரமாக கொடுத்தாலும் அது நிரந்தரம் அல்ல, அல்லாஹ்வுடைய பார்வையில் அது அருளும் அல்ல. இதை நம்ம தெரிஞ்சுக்கொண்ட விஷயம். அதாவது இந்த உலகத்துல எதையாவது ஒன்று எனக்கு நிரந்தரமாக இருக்கேன்னு ஒருத்தர் ஆசைப்பட்டாருண்டா, நிரந்தரமாக அல்லாஹு தாலா கொடுத்தான்னு சொன்னா அது வந்து உண்மையிலே நிரந்தரம் அல்ல. ஆனா மனிதன் அது நிரந்தரமாக நினைக்கலாம், அது உண்மையிலே நிரந்தரமும் அல்ல, அதே நேரம் அவனுக்கு அது அருளும் அல்ல. உதாரணமா இப்லீஸ் வந்து அம்திர்னி இலா யௌமி யுபஅஸூன், யா அல்லாஹ் இவர்கள் எழுப்பப்படுகின்ற நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் தான் அல்லாஹ் தாலா. அப்ப இப்லீஸ் வந்து ஒரு என்னது ஹுலூத் நிஸ்பி, ஒரு என்ன சொல்ல போனால் ஒரு அதாவது கம்பேரேட்டிவ்லின்னு சொல்லுவாங்களே, அப்படி நிரந்தரமாக இருக்கிறார் அவர். ஏன் ஒப்பிட்டு பார்த்தா அவர் நிரந்தரம் தானே, மக்களோட ஒப்பிட்டு பார்க்குற டைம்ல அவர் வந்து என்ன நிரந்தரமாக அவர் என்ன செய்கிறார் இருக்கிறார்னு அர்த்தம். இப்லீஸ் நிரந்தரமாக இருந்துட்டு அர்த்தம். ஆனா அல்லாஹு தாலா வேற யாருக்கும் நிரந்தரத்தை ஆக்கல. அவனுக்கு விருப்பமான தூதருக்கு அறுபத்தி மூணு வயசுல அல்லாஹு தாலா என்ன செஞ்சிடறான், எடுத்துறான். ஆனா இப்லீஸுக்கு நிரந்தரத்தை கொடுத்திருக்கிறான். நீண்ட காலம் என்னது இப்லீஸுக்கு வாழ்க்கையை என்ன செஞ்சுக்கிறான் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அப்ப இதுவும் நமக்கு ஒரு செய்தி என்னடா, அது நிரந்தரம், ஆனால் அது அருளாக அல்லாஹு தாலா என்ன செய்யலை, அதை செய்யவில்லை. அதே போல இந்த உலகத்துல எந்த ஒன்றையும் அல்லாஹு தாலா தந்தாலும் அது நிரந்தரம் போன்று இருந்தாலும் அது நிரந்தரம் அல்ல என்றதுக்கு என்ன செய்தி என்றா பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்கள்ல மனிதர்களுடைய சிந்தனை வந்து இந்த நிரந்தரம் என்ற ஒரு ஃபீலிங் வரும். நிறைய நீண்ட காலம் இருந்தால், அறிவு நீண்ட காலம் இருந்தால், அதுபோல இன்பங்கள் நீண்ட காலம் இருந்தால், பணம், பொருளாதாரம், உழைப்பு, தொழில் நீண்ட காலம் இருக்கிற டைம்ல நம்மளை விட்டு போகாது என்ற மாதிரி ஒரு எண்ணத்தை செய்தான் கொடுத்துருவான். நம்மளை விட்டு போய் சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லைன்னு அப்படி நினைக்கிற அளவுக்கு கொடுத்துருவான். எப்படி தந்தானோ அப்படி எல்லாம் எடுப்பான். ஒரு சின்ன ஒரு லூப் போல தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான், தருவான். அதன் வழியாக எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, வெளியே போயிடுவாங்க. அது ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். எந்த ஆசை உங்களை உழைக்க உழைக்க வச்சதோ அதே ஆசையால் உங்களை என்ன செஞ்சிருவான், வெளியே எடுத்துருவான். அறிவிலும் தான் பணத்திலும் தான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அதாவது யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா. யஹ்சபு அவன் நினைக்கிறான், அன்ன மாலஹு அவனது பொருளாதாரம் அவனை நிரந்தரமாக வைத்திருக்கும் என்று நினைக்கிறான். இப்ப இந்த உலகத்துல மரணிக்காமல் என்ற பொருளாதாரம் என்னை நிரந்தரமாக வைத்திருக்கும் யாராவது நினைக்கிறோமா? அதை அல்லாஹ் தாலா சொல்ல, என்ன யாரும் நினைக்கிறது இல்லை. ஒரு காஃபிராக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் பொருளாதாரம் என்னை மரணிக்க செய்யாமல் என நிரந்தரமாக இந்த உலகத்துல வச்சிருக்கும் யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனா அவனுடைய செயல்பாடும் அந்த நீண்ட கால தொடர்பும் அவனுடைய செயல்பாடு அப்படி மாத்திடுது. அந்த நீண்ட கால தொடர்பு என்ன செஞ்சிருதுன்னா ஒரு நிரந்தரமான ஆள் மாதிரி, மற்றவர்களுக்கு அது என்ன சான்ஸ் இல்லாதது போலையும் இவனது செயல்பாடு ஒரு நிரந்தர செயல்பாடு போலையும் அது மாட்டி விடுது. அதனால தான் அல்லாஹ் யஹ்சபு அவன் நினைக்கிறான், அன்ன மாலஹு அவனது சொத்து அஹ்லதா அவனை நிரந்தரமாக வைத்திருக்கும் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான், மனிதன் நினைக்கிறான். அல்லாஹ் தாலா சொல்ற கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, அவன் அதாவது அந்த தகர்க்கக்கூடிய எரிக்கக்கூடிய நெருக்கக்கூடிய நரகத்திலே அவன் என்ன செய்வான், எரிக்க எரியப்படுவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப யஹ்சபு அன்னமாலஹு அஹ்லதா, தனது பொருளாதாரம் தன்னை நிரந்தரமாக வைத்திருக்கும் என்று அவன் நினைத்திருக்கிறான். ஆனா என்ன, அந்த நினைப்பு என்ன தவறானது. ஏன் ஏன் அல்லாஹ் தஆலா அப்படி சொல்றான் தெரியுமா? செயல்பாடு, செயல்பாடை தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். Quran ல இன்னொரு வசனத்தை பாருங்க. அதாவது வதத்தஹிதூன மசானிஅ லஅல்லக்கும் தஹ்லுதூன், அல்லாஹ் Quran ல சொல்றான். வதத்தஹிதூன, அதாவது தத்தஹிதூன மசானி, நீ கட்டுகின்ற கோட்டை கொத்தளங்களை எல்லாம் பார்த்தால், ஆது சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க கட்டுகின்ற கோட்டை கொத்தளங்களை எல்லாம் பார்த்தால் லஅல்லக்கும் தஹ்லுதூன், நிரந்தரமாக இந்த உலகத்துல இருக்க வேண்டும் என்பதற்காக கட்டுவது போல இருக்கிறேன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க கட்டுற கட்ட பார்த்தா நிரந்தர ஒரு மனிதனுக்கு அறுபது வருஷ வாழ்க்கை, இருபது வருஷத்துக்கு பிறகு உழைக்க ஆரம்பிக்கிறான், நாற்பது வருஷத்துல பொருளாதாரம் சேருது. வீடு கட்டுகிற நேரத்தில் தனக்கும் தண்ட பிள்ளைகளுக்குமா ஒத்த வீட்டை கட்டினான்னா நியாயம். ஆனா அவன் கட்டுற வீடு எப்படி இருக்குதுன்னு சொன்னா லஅல்லக்கும் தஹ்லுதூன், நீங்கள் நிரந்தரமாக இருக்க போகின்றீர்கள் போன்றல்லவா உங்கள் வீடுகளை கட்டுகிறீர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். இங்கே அல்லாஹ் ஹுலூதை பத்தி பேசுறான். ஹுலூத் என்ற எண்ணம் மனிதனுக்கு வருது, நிரந்தரம் என்ற எண்ணம் என்ன செய்கிறது, மனிதனுக்கு வருகிறது. அதாவது நீண்ட காலம் என்ற எண்ணம் வருகிறது. நீண்ட காலம் என்கின்ற எண்ணம் இந்த வருவதே மனிதனுக்கு ஒரு விதமான என்ன, அதாவது ஒரு ஈமானிய குறைவு அதை என்ன செய்கிறது, காட்டுகிறது. அல்லது ஈமான் இன்மை அதை என்ன செய்கிறது, காட்டுகிறது அவனது செயல்பாட்டின் காரணமாகும். அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், உண்மையிலேயே முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அல்லாஹ் எப்படி கொடுத்திருக்கணும்டா இந்த உலகத்துல. நம்ம இப்ப பார்த்து கொஞ்சம் கவலைப்படுறாங்களே, என்ன வட்டி எடுக்கிறான், அதை எடுக்கிறான், இதை எடுக்கிறான், ஆனால் அவன் நல்லா தானே இருக்கிறான், நம்ம ஹலால் ஆகிக்கிறோம், அது இருக்கிறோம், இருக்கிறோம், நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு கேட்குறோமே. அல்லாஹ் சொல்றான் என்ன சொன்னா, அதாவது வலவுலா யக்கூன் நாஸ் உம்மத்தன் வாஹிதத்தன், இந்த உம்மத்து முழுமையாக ஒரே உம்மத்தாக மாறிவிடும் என்று இல்லை என்றால் இறை நிராகரிப்பாளர்களுக்கு நான் தங்கத்தாலான வீடுகளை அமைத்து கொடுத்திருப்பேன் என்றான். சட்டப்படி என்ன கொடுத்திருக்கணும்டா முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இந்த உலகத்துல எல்லாம் தங்கத்தால தான் ஊடு கொடுத்திருக்கணும்ன்றா அல்லாஹ். அழகிதா, தங்கத்தால தான் ஊடு கொடுத்திருக்கணும். ஏன் இந்த உலகம் அவனது சொர்க்கம், அப்ப எதால கொடுக்கணும்? தங்கத்தால கொடுக்கணும். தங்கத்தால கொடுத்தா எல்லாரும் ஒரே உம்மத்தாக மாறி விடுவார்கள் அல்லாஹ். அப்படின்னா என்ன, எல்லாரும் காபிராயிப்பான். சரியா? அல்லாஹ் தாலா சொல்றான் எல்லாருமே இவர்கள் காபிராகி இருப்பார்கள். லவ்லா யகூனு உம்மத்தன் வாஹிதத்தன். இந்த வசனத்தை கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம என்ன நினைப்போம்னா அல்லாஹ் ஏதோ ஒரே உம்மத்தை பத்தி பேசுறாண்டு இல்ல. லவ்லா ஐயகூனன்னாஸ் உம்மத்தன் வாஹிதத்தன், ஒரே சமுதாயமாக மனிதர்கள் ஆகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் அவர்களுக்கு லஜஅல்னா லிமை யக்ஃபுரு பிர் ரஹ்மான், இறைவனை நிராகரிக்க கூடியவர்களுக்கு தங்கத்தாலான மாளிகைகளை நான் அமைத்து கொடுத்திருப்பேன் என்றான். ஆனா அப்படி கொடுத்தா எல்லாரும் காபிராகி விடுவார்கள் என்றதுனால பிரிச்சு கொடுத்திக்கிறான். தங்கத்தை பிரிச்சேன்னு வேற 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 பெத்தல அதுக்கே காபிரா பார்க்கறான். புரியுதா? அதுக்கே அவன் நல்லா தனிக்கிறான், அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், நாங்க அப்படின்னு அதுக்கே போக பார்க்குறாங்கடா. உடனே எல்லாம் போ போறோம், முஸ்லீம்கள் எல்லாரும் போறாங்க. யார் ஏரியா இது? எல்லாம் ஃபுல்லா முஸ்லீம் அல்லாதவங்களோட ஏரியா, அதான் தங்கத்தால ஊடு. முஸ்லீம்கள் ஃபுல்லா என்ன சாதாரணமா கல்லுகளை கட்டிடிக்கிறான். முஸ்லீம் அல்லாதவங்க எந்த பிரதேசத்துக்கு போனாலும் தங்கத்தால ஊடுன்னா யார் முஸ்லீம் ஆயிப்பான்?
allah இறக்கப்பட்டு தான் அதை கொடுக்காம இருக்கிறேன்றான். உன்னை ஈமான பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, உனது ஈமாண்டுள்ள போராட்டத்துக்காக வேண்டி தான் allah ரப்புல் ஆலமீன் அதை என்ன செய்யறான், கொடுக்காமல் இருக்கிறான்னு Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப இப்ப நினைச்சு பாருங்க, ஹுலூத், ஹுலூதை போன்ற ஒரு உதவி யாருக்கு கொடுக்கணும்ன்றாண்டா முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு allah தாலா சொல்லி காட்டுறான். எனவே இந்த உலகம் என்பது எப்பயும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும் என்னென்றா, nirantharam என்கின்ற அம்சம் இந்த உலகத்தில் கிடையாது. ஆனா nirantharam போன்று செயல்படக்கூடிய உணர்வுகள் எங்களுக்கு வரும். nirantharam போன்று செயல்படக்கூடிய உணர்வுகள் வரும். அப்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். நம்ம முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு ஒப்பிடுவது போன்ற ஒரு நிலை வந்துடக்கூடாது. எல்லா பேச்சுக்களையும் கவனமாக இருக்கும், எல்லா வசனங்களையும் கவனமாக இருக்கும், எல்லா நடைமுறைகளையும் கவனமாக இருக்கும். சில நேரங்களை நாங்கள் எண்ணங்களை வச்சு நியாயப்படுத்திக் கொள்வோம். நான் உண்மையிலேயே மாகாத அறத் இந்த நோக்கத்துல நான் செய்யவில்லைன்னு சொல்லுவோம். உண்மையிலே நீங்க அந்த நோக்கத்துல செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா உங்களோட சொல்லப்பட்ட வார்த்தை அந்த நோக்கத்தோட செஞ்சவனுடைய வார்த்தைக்கு ஒப்பாகுது. அந்த நோக்கத்தோடு யார் செய்தாரோ அவருடைய வார்த்தைக்கு ஒப்பாகுது. நான் இல்லாட்டி இவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஒருத்தர் சொல்றாரு, ஒரு ஹஸ்பண்ட் சொல்றார், ஒரு தந்தை சொல்றாருன்னு வைங்களேன், அல்லது ஒரு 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 விஷயத்துல பொறுப்பாய்க்கிற ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்களேன். இந்த வார்த்தை வந்து அவர் எண்ணத்திலையும் சொல்லிக்க மாட்டார். அவர் ஏதோ அவருடைய பங்களிப்புக்காக அவர் சொல்லிப்பார், ஒரு தந்தையாக தாயாக சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த எண்ணத்தோடு சொன்னா இது மோசமா இல்லையா? அவருடைய வார்த்தைக்கு இதை ஒப்பாயிட்டா இல்லையா? அவருடைய வார்த்தைக்கு இது ஒப்பாகிவிட்டது. எனவே எண்ணத்தை நியாயப்படுத்தக்கூடாது. சைத்தான் என்ன செய்வான்டா, வார்த்தைகளை கொண்டும் எண்ணத்தை உருவாக்குவான். நம்ம நினைக்கிறோம் நமது உணர்வால கோபம் வருது அப்படின்னு, நம்ம கோபத்தால பேசுறோம்னு நினைக்கிறோம். பல இடங்களை சைத்தான் பேச்சால கோபத்தை உண்டாக்குவான். உங்களோட பேச்சாலேயே உங்களோட கோபத்தை வளர்ப்பான். நீங்க மெதுவா பேசுற டைம்ல உங்களுக்கு இறக்கத்தை வளர்ப்பான் allah ரப்புல் ஆலமீன். ஆனா நீங்க என்ன அதாவது கோபமா பேச ஆரம்பிச்சுக்கிற, சத்தமா பேச ஆரம்பிச்சுக்கிற கோப உணர்வு பிறக்கும். கோப உணர்வு என்ன செய்யுமா, பிறக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இந்த அம்சம். சில வார்த்தைகள் நம்ம எண்ணங்கள் தூய்மையா இருந்து பேசுவோம். ஆனா அந்த வார்த்தையை வச்சு அந்த எண்ணங்களை செய்தா என்ன செய்வான், உருவாக்குவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணங்களை வைத்து வார்த்தைகளும் வரும், வார்த்தைகளை வச்சு எண்ணங்களும் என்ன செய்யும், உருவாகும். அதுல மிக கவனமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்ப இந்த இடத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா nirantharam என்கின்ற போன்ற எந்த வார்த்தையும் எங்கள்கிட்ட வெளிப்பட்டு விடக்கூடாது. நன்மையா இருக்கலாம், தீமையா இருக்கலாம், எந்த ஒரு அம்சமா இருக்கலாம். allah தாலா எனக்கு தற்காலிகமாக தந்து சோதிக்கிறான், தற்காலிகமாக தந்து சோதிக்கிறான் என்பதுதான் நம்ம எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்க வேண்டும்.